வணக்கம் மக்களே. பிரசாதம் கொடுக்க நேரம் ஆகும்னு சரி கரூர் கொசுவலை பீஸ் கொண்டு போனார். வந்துடுவார். என்னம்மா என்ன சாப்பாடு செய்யலன்னு கேட்பாருன்னு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வேறு அறுத்து வச்சேன். சரி அப்படியே சுண்ட வைக்கலாம். அப்புறம் பார்த்தா பிரசாதம் கொடுத்துருக்காங்க. ஒரு தட்டை நிறையா கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஆயாளுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம் பாருங்களேன். சுண்டல் பொங்கல் இதே ரெண்டு பேர்த்துக்கு போகுது. என்ன பண்ணுறோம், ஆக்கிற சோத்தை அப்படியே அசாத கொஞ்சோண்டு புளி தண்ணி ஊற்றி பரட்டி வச்சிட வேண்டியதான். காலையில் தாளிச்சிக்கலாம், சூப்பராக இருக்கும். கொஞ்சோண்டு மாரியாய்க்கு எடுத்து வச்சிடலாம். விளக்கு வேறு எரியுது, விளக்கு எரியுது. கொஞ்சோண்டு என்ன எடுத்து வைக்கிறது, அப்படியே தட்டத்தோடு எடுத்து வச்சிடலாம். அவர் வரனா லேட்டாகும், அடுப்பில் காய் வேறு இருக்குது. சும்மா வணக்கி வைக்கலாம், நாளைக்கு காலையில் செஞ்சுக்கலாம். கத்திரிக்காய் அறுத்து வச்சது அப்படியே வச்சுருந்தா ஒரு மாதிரியாக கருப்பாக ஆயிரும். இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு அப்படியே வறுத்து விட்டா நான் கருப்பாக வரும். அரிசி கழிச்ச தண்ணியில் தான் காய் போட்டு வச்சோம். இருந்தாலும் அடுப்பில் போட்டு வச்சிடலாம், வீணாக போயிடும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கலான்னு குட்டி குட்டி காயாக வாங்கினேன். அது 2-3 நாள் ஆயிடுச்சு, அது வீணாக போயிடும். சாதம் வெந்துருச்சாட்டிருக்குது. பாருங்கள் எவ்வளோ பெரிய டேக்ஸன்னு. எப்படி சம்சார வீடாக இருந்து எல்லாம் பிள்ளைங்களெல்லாம் எல்லாம் கட்டி கொடுத்து எல்லாம் பாருங்கள், கடைசியில் புருஷன் பொண்டாட்டி லாஸ்ட்டாக அவ்வளோதான் தான் வாழ்க்கை. என்ன அப்படியே இருக்க இருக்க ஒரு நல்லது கெட்டதுன்னா பாப்பாலாம் பாருங்கள், இந்த கோயில் திருவிழாவுக்கு அழைச்சா வந்துச்சு. அதோட சரி மறுபடியும் போய் ஒரு ஃபோன் கூட போடுறதில்ல, போட்டாலும் எடுக்கிறதில்ல. எடுத்தால் பேசணுமேனு பயப்படுறாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். சரி இருக்கட்டும், என்ன பண்ணிக்கலாம். சரிங்க மக்களே, பாய்.